கடகராசி அன்பர்களே, 2026வது வருடம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது january மாத பலன். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார், 12லே அமர்ந்திருக்கிறார். எனவே இந்த வருடம் துவக்கத்திலே சிறு சிறு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் மாத கிரக பெயர்ச்சி கிரகங்களான செவ்வாய் பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான் எல்லாம் உங்கள் ராசிக்கு 6வது வீட்டிலே மறைகிறார்கள். தனுசு வீட்டிலே மறைகிறார்கள். தனுசு வீட்டிலே இதுவரைக்கும் மறைந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் january மாதம் துவக்கத்திலே 13, 14, 15, 16ஆம் தேதியிலே 7வது ஸ்தானத்திற்கு, மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்லுகின்ற 7வது ஸ்தானத்திற்கு இடம் பெயர்கிறார்கள். எனவே மாத துவக்கத்திலே இருந்த தடை தாமதங்கள் எல்லாம் விலகி ஒரு ஏற்றமிக வளர்ச்சியை கடகராசி அன்பர்கள் எல்லாம் காண இருக்கிறார்கள் என்றால் அது மிகையல்ல. உங்கள் ராசிக்கு 10வது இடம் என்று சொல்லுகின்ற மேச வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். எனவே தொழிலெல்லாம் புதிய புதிய தொழில்களெல்லாம் உங்களுக்கு முயற்சிகளில் வெற்றியை கிடைப்பதற்காக அமைகிறது. எனவே ஆன்லைன் வர்த்தகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் january மாதம் 15ஆம் தேதிக்கு பின்பு மிகப்பெரிய வெற்றியை பெறுகிற ஒரு மாதமாகவே இருக்கிறது. பங்கு சந்தையில் இருப்பவர்களுக்கு, சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு, காவல்துறையில் இருப்பவர்களுக்கு, இராணுவத்துறையில் இருப்பவர்களுக்கு எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு பின்பு, january மாதம் 15ஆம் தேதிக்கு பின்பு ஒரு ஏற்றமிகு மாதமாகவே அமைகிறது. விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் january மாதத்திற்கு பின்பு மிகப்பெரிய வளர்ச்சியை தரும் என்று சொன்னால் அது மிகையல்ல. கடகராசி அன்பர்களாகிய உங்களுக்கு 21/1/2026 முதல் 23/1/2026 தேதி வரை, அதாவது காலை 8:33 வரையில் சந்திராஷ்டமம் இருக்கிறது. சந்திராஷ்டமம் இருக்கிற இந்த காலங்களில் நீங்கள் புதிய முயற்சிகளை கைவிட்டு நிதானித்து பயணிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கடகம் ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு january மாதத்திலே முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு வந்தால் உங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகும்.